Hi, good morning. காலங்காத்தாலேயே sorry உடுத்துட்டு மேக்கப்லாம் பண்ணிட்டு எங்க போறேன்னு தானே பாக்குறீங்க? அப்பெல்லாம் சொல்ல முடியாது, வாங்க போய் பார்த்துடலாம்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
ஹாய் மக்களே, நான் நம்ம குளச்சல்ல தான் இருக்கேன். நம்ம குளச்சல்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சுத்தி பார்க்கலாம்.
அப்படி நம்ம முதல்ல வந்ததுதான் நம்ம குளச்சல்ல இருக்க சுடலமட சாமி கோயில். இல்ல ரொம்ப பெரிய சுடலமட சாமி இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாரும் அந்த காவல் தெய்வத்துக்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு அப்படி நாங்க வந்த இடம் தான் மண்டைக்காடுல இருக்க வெட்டுமடை கோயில். என்னடா இவ குளச்சலை சுத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஜம்ப் பண்ணி மண்டைக்காடு வந்துட்டான் தானே பாக்குறீங்க? இல்லைங்க, இன்னைக்கு போன இடம்லாம் ஒன்லி கோயில் மட்டும்தான். கவலையே படாதீங்க, உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இன்னொரு நாள் குளச்சலை கண்டிப்பா சுத்தி காட்டுவேன். சரி, நம்ம இந்த தெய்வத்தை பத்தி சொல்லிடலாம். இவங்க தான் வெட்டுமடையில இருக்க இசக்கியம்மன் கோயில்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்க வந்திருக்கேன் அப்படின்னா நம்ம மண்டைக்காடுல இசக்கியம்மன் கோயில்ல தான் வந்திருக்கேன். ஸோ வெட்டுமடைன்னு சொல்லுவோம். அங்க வந்து இசக்கியம்மன் வந்து கேட்ட வரம் தருவாங்க. அப்புறம் வந்து சொடலமடை சாமி இருக்காங்க, காக்கும் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த சைடு பஸ்ல போகும்போது வரும்போதெல்லாம் எங்க அப்பா தாத்தா பாட்டி அவங்க எல்லாம் எனக்கு சொல்லி தந்ததுதான் இது. நான் கிறிஸ்டின் பொண்ணு தான். ஆனா எந்த அளவுக்கு இங்க நம்பிக்கை வந்தது காரணமே வந்து காக்கும் தெய்வம். போகும்போது வரும்போது வந்து நம்ம வந்து தலை வணங்கிட்டு போனா கண்டிப்பா அந்த தெய்வம் நம்மளை வந்து காக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை தான் இன்ன வரைக்கும் எனக்கு இருக்கு. அவங்க வந்து நம்ம போகும்போது வரும்போது நம்மளை காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா யாரு வேணாலும் நம்பிக்கையோட ப்ரேயர் பண்ணோம்னா கண்டிப்பா நல்லதே நடக்கும். ஸோ வந்த இடத்துல எங்களுக்கு வந்து ஒரு அண்ணா வந்து ப்ரேயர் பண்ண வரும்போது அவங்க கொழுக்கட்டை தந்தாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்களும் ஒரு நாள் மறக்காம வந்து இந்த கோயில்ல வந்து சாமி கும்பிட்டுட்டு போங்க. கண்டிப்பா நினைச்ச காரியம் நல்லதே நடக்கும். இந்த கோயில்ல வந்து திருவிழா டைம் எல்லாம் வந்தோம்னா வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா நான் அந்த திருவிழா டைம்ல வந்திருக்கேன். ஸோ என் பையனுக்காக ப்ரேயர் பண்ணியிருக்கேன். இங்க திருவிழா டைம்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். அப்படியே பயபக்தியோட பார்த்தாலே நமக்கே வந்து ப்ரேயர் பண்ண தோணும். அந்த அளவுக்கு வந்து பயபக்தியா இருக்கும். திருவிழா வந்து வேற லெவல்ல கொண்டாடுவாங்க. கேட்ட வர கிடைக்கும்னு சொன்னேன்ல, அது திருவிழா டைம்லாம் வந்தோம்னா இன்னும் கண்டிப்பா அது வந்து நல்லதே நடக்கும். இங்க வரும்போது நமக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். என்ன அப்படின்னா சுத்தி இருக்க சூழலும் கூட ஒரு காரணம் இருக்கும். இங்க இயற்கையா வரக்கூடிய காத்தா இருக்கட்டும், இல்லைன்னா இது பக்கத்துல அப்படியே கடல் இருக்கு. ஸோ அங்க போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அங்க போய் கால் நனைச்சிட்டு வரும்போதே ஒரு நமக்குள்ளே ஒரு வைப் வரும். அப்படின்னா எப்படி சொல்ல, நம்மளோட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துருச்சு அப்படிங்கிற ஒரு மன திருப்தி வரும். கண்டிப்பா எல்லாருமே மறக்காம வெட்டுமடை, அதாவது மண்டைக்காடு கோயில், மண்டைக்காடு சொன்னாலே தெரியும். மண்டைக்காடுல இருந்து பக்கத்துலதான் இருக்கு வெட்டுமடை. அது வந்து இசக்கியம்மன் கோயில். கண்டிப்பா வந்து எல்லாரும் ப்ரேயர் பண்ணுங்க, நல்லதே நடக்கும்.